Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி ஈஸியாக ஹெல்த்தியாக செய்யக்கூடிய குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து தோசை பேனை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நான் இன்றைக்கி வந்து கோதுமை பிரட் எடுத்திருக்கேன். அதை வந்து ரெண்டு சைடும் நல்லா டோஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட கோதுமை பிரட் இல்லாட்டினா வந்து நார்மல் பிரெட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடும் நல்லா டோஸ்ட் பண்ண போது இது சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ரெண்டு சைடும் நல்லா டோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. உடச்சி ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து கொஞ்சோண்டு க்ரீன் சில்லியை ஆட் பண்ணிக்கலாம். நான் க்ரீன் சில்லி வந்து குழந்தைக்கு செய்கிறனால அவ்வளோவா ஆட் பண்ணலை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் இதில் பொடியை கட் பண்ண கொத்தமல்லி தழை, தேவையான அளவு சால்ட்டு, உப்பு, கொஞ்சோண்டு நம்மளுக்கு மல்லித்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தேவையான அளவு பெப்பர், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நல்லா முட்டையை கலக்கியாச்சு. இப்போ திரும்ப வந்து தோசைக்கல்ல ஹீட் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றினதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறமா லைட்டாக வெந்ததுக்கப்புறமா வந்து நம்ம டோஸ்ட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை வந்து இதில் மேலே வச்சு விட்டுடலாம். வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும். இப்போ வந்து சிம்மில் வச்சு லைட்டாக வெந்தோடனே எடுத்து திருப்பி போடுங்க. நீங்கள் அப்படியே திருப்பி போட்டிங்கன்னா அப்படியே நம்மளுக்கு உடஞ்சிரும். ஆனால் லைட்டாக வெந்தோடனே இந்த மாதிரி 4 சைடு எடுத்து விட்டுட்டு அப்படியே ஒரு ஸ்பூனை கூட ஹெல்ப்புக்கு வச்சுட்டு அப்படியே திருப்பி விட்டுருங்க. இப்போ இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 to 4 minutes அளவுக்கு நல்லா வேக விடுங்க. அப்போ தான் உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வரும். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. இது மாதிரி உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.